ரோஜா செடியை நம்ம வீட்டின் முன்னே வளர்க்கலாமா கூடாது? அதாவது ரோஜா செடி மிக அழகுள்ளது. நம்ம இந்த ரோஜா பிள்ளைகள் தலையில் வச்சுட்டு போவோம், பார்க்க அழகாக இருந்து நம்ம வீட்டுக்கு முன்னே வளர்க்கலாமா வேண்டாமான்னு உள்ள விஷயத்தில் ஒரு தெளிவு எல்லாருக்கும் வேணும்னு சொல்லிட்டான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். பொதுவாகவே இந்த முட்கள் உள்ள செடியை வீட்டின் வளர்த்தால் பணம் தங்காது என்று வாஸ்து சாஸ்திர சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால தான் நம்முடைய வீடுகளில் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா வாசல் பகுதியில் நம்ம இறங்கி வரக்கூடிய நடைப்பகுதியில் மல்லிகை, முல்லை போன்ற மென்மையான நல்ல நறுமணம் வீசக்கூடிய செடிகளை வாயிலில் பந்தல் தோரண தோரணங்களாக வளர்த்தார்கள். ஆனால் நம்ம ஹைப்பிரிடு செடிகளுக்கு மாறிவிட்டதான் வீட்டில் முட்களில் இருக்கக்கூடிய வண்ண வண்ண ரோஜா செடிகளை வாங்கி வளர்த்து கொள்கிறோம். ரோஜாவும் நல்ல மலர் தானே, அது ஏன் வீட்டில் வளர்க்க கூடாதுன்னு கேட்கலாம். ஆனால் தாராளமாக நீங்கள் வளர்க்கலாம். ஆனால் வாசலுக்கு முன்பகுதியில் வளர்க்கக்கூடாது. பக்கச்சுவர்களில் தொட்டியில் அல்லது மாடிப்பொடிகளில் மாடியில் வைத்து நம்ம வளர்க்கலாம். ஒரு காலத்தில் வீட்டுக்கு முன்பாக முல்லை, ஜாதி முல்லை, மல்லி ஆகியவற்றை வளர்த்து வெறுமனே அழகுக்கல்ல, வாசனைக்காக மட்டுமல்ல முன்னோர்கள் வந்து கொண்டு வந்தது. முல்லை, மல்லி, ஜாதி முல்லை, பாதிரி மலர், தும்பை, பாரிஜாதம், சாமந்தி போன்ற மலர்கள் விநாயகருக்கு மிகவும் உத உகந்தவை. இவற்றை வீட்டில் எந்த பகுதியில் வேணால் நீங்கள் வளர்க்கலாம். அப்படி வளர்ப்பதால் வீட்டில் உள்ள ஏதோ தோஷங்கள் இருந்தால் கூட சரியாகும். அப்போது நம்ம இந்த எந்தெந்த மரங்கள் எந்தெந்த பகுதியில் வளர்க்கலாம்னு சொல்லி நமக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி தனியாக ஒற்றை தென்னை மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாது. தென்னை மரத்தை தனித்தனி வளர்க்காமல் மற்றொரு கன்றோடு சேர்த்து தான் வளர்க்க வளர்க்கணும். அதனால தான் தென்னையை தென்னம் பிள்ளை என்று நம்ம அழைக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் சக்தியின் வடிவம் நம்ப நம்பப்படுகிறது. அந்த வேப்ப மரத்தை அது வளர்ந்த வளராமல் வெட்டப்பட்டால் வீட்டில் உள்ள ஒற்றுமை, சந்தோஷம் ஆகிய கெட்டுவிடும். அதனால் வீட்டில் வேம்பு இருந்தால் நல்லது தான், அது நம்ம வெட்டக்கூடாது. இன்னொரு மரம் கதை இது விஷயத்தை கூட கேளுங்க. வாழை மரம் வீட்டில் வளர்ப்போம் மிகவும் நல்லது. அது நம்ம சந்ததியை வாழையடி வாழையாக தழைக்க செய்யும். அதுக்காக ஒற்றை வாழை மரத்தை வைக்கக்கூடாது. குறைந்தபட்சம் துணையாக ஒரு குருத்தாவது அருகில் நட வேண்டும், அல்லது அதிலிருந்து முளைத்து வரும் ஒரு அது ஒரு கன்றாவது அருகே அதன் அருகே இருக்க வேண்டும். துணை இல்லாத அல்லது மறு கன்று இல்லாத வாழை மரத்தை வெட்டியவருக்கு வம்ச விருத்தி இருக்காது. அதனால் அது வெட்டவும் கூடாது. அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜா செடியை பற்றி சொல்லிட்டு இருந்தோம். ரோஜா செடி நம்ம இன்னொரு விஷயம் கூட இருக்குது. வீட்டுக்கு முன்னால் சிலப்போ நம்ம ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இடத்துல எல்லாம் வச்சு வளர்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு குறுகிய இடத்துல வளர்க்கும்போது நம்ம அங்கே இங்கே நடந்துட்டு இருக்கும்போது கையில் முள்ளு குத்தும். அந்த ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.